ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மிக்சர் மிஷின் ஒன்று விலைக்கு வந்துள்ளது பாருங்கள். கம்பெனி பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ கம்பெனி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு. பாருங்கள், இதிலெல்லாம் நல்லா இருக்குது, எந்த ப்ராப்ளமே இல்லை, எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. பாருங்கள், பிடிச்சிருக்கா பாருங்கள். நல்லா சுற்றி முற்றி பாருங்கள், ஏதோ குறை இருந்தால் சொல்லுங்கள். பாருங்கள், பிடிச்சிருக்கா? பானை முதற்கொண்டு தெளிவாக இருக்குது, பெயிண்ட்டு முதற்கொண்டு போகல, அப்படியே இருக்குங்க. பாருங்கள், நல்லா பாருங்கள். ஒரு காங்கிரீட்டில் ஒரே ஒரு பில்டிங் தான் வேலையை பார்த்தது. பாருங்கள். பிடிச்சிருக்கா?